நேரம் நே- ஒதுக்கிடணும். நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து அந்த அந்த மாதிரி ஒரு டைம் லைன் வரணும். ஸோ கண்டிப்பாக கடவுள் வந்து எனக்குன்ட்டு அந்த டைம் கொடுப்பாரு. நான் தான் சொல்கிறேனே, திரும்பவும் சொல்கிறேன், சொன்னதுக்கப்புறம் நாங்கள் செஞ்சிட்டோம்ல, அதாவது செஞ்சதுக்கப்புறம் நாங்கள் சொல்வோம், நாங்கள் நாங்கள் சொன்னது செஞ்சிட்டோம்ல. நீங்கள் சொல்கிற அந்த கட்டடம் வந்து இந்த வருடம் வந்து கார்த்தி மூலியமாக கண்டிப்பாக, என் உழைப்பெல்லாம் விட்டுருங்க, கார்த்தியோட உழைப்புனால இந்த வருஷம் வருஷம் வந்து கண்டிப்பாக கட்டிடம் வந்துடும். நீங்கள் சொல்ல முடியாது. இந்த வருடம் வந்து நீங்களே அந்த பட்டு வேஷ்டி பட்டு அஹ், சட்டை போட்டுக்கிட்டு நீங்கள் சொல்லுவீங்க, Vishal நான் தான் கேள்வி கேட்டேன், இந்த இந்த வருஷம் கல்யாணம் ஆச்சு, என்னால் தான் கல்யாணம் ஆச்சு, நீங்களே சொல் சொல்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அது அவர் கையில் இருக்குது.
Sir, Vishal sir, இங்கே இங்கே சார், முன்னாடி வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க, நாலு கோடி மூணு கோடி பணம் வச்சுருவங்க எல்லாரும் தயவு செஞ்சு ஓடிடுங்க, படம் பண்ணாதீங்க அப்படின்னு.
Hari sir.
இப்போ ஸ்டேஜில் பேசும்போது சொல்கிறீங்க, சிறு படங்களுக்கு ஆதரவு தரணும், அதுதான் என்னோட குறிக்கோள் அப்படின்னு சொல்கிறீங்க. எப்படி அது?
நான் இப்போ நான் ஓப்பனாக சொன்னால் அது கான்ட்ரவர்சி ஆகுது. ஓப்பனாக வந்து அதான் இப்போ பாருங்க, நான் இப்போ ஓப்பனாக வந்து ஹரி சார் ஒரு விஷயம் சொன்னார், பிரதர் கேட்டார், சார் சொன்னார், அதுதான் நான் திரும்பவும் சொல்கிறேன். ஒரு நான் வந்து ஒரு அக்கறையோடு நான் வந்து சொல்கிறேன், நான் ஒரு ஒரு வெறுப்போடு நான் சொல்லல. சின்ன தயாரிப்பாளர்கள் வந்து பாவம் ஒரு கைடன்ஸ் இல்லாமல் இருப்பாங்க. ஃபஸ்ட் டைம் உள்ளே வரும்போது யார் அணுகணும், எப்படி வந்து அந்த திரையரங்குகள் கிடைக்கும், யார் டிஸ்ட்ரிபியூட்டராக வந்து அஹ், இது பண்ணலாம், எதுவுமே இல்லாமல் வந்து காசு எ- எதுவுமே இல்லாமல் வந்து வெறும் காசை வச்சுக்கிட்டு வந்து படம் எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சொல்கிற ஒரே விஷயம், தயவு செஞ்சு கொஞ்சம் கிளாரிட்டியோடு இருங்க. நீங்க போடுற முதலீடு எப்படி உள்ள வரப்போகுதுன்றது முன்கூட்டியே நீங்க யோசிச்சுக்கோங்க. ஓடிடி வாங்க போறாங்களா, சேட்டலைட் வாங்க போறாங்களா, மார்க்கெட் இருக்கா, இது வந்து த- திரையரங்கம் வந்து அஹ், இப்போ ரிலீஸ் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஃபர்ஸ்ட் மூணு நாள் தான் கலெக்ஷன் தான். நாலாவது நாள் ஃபர்ஸ்ட் வாரம் வந்து எண்பது சதவீதம் ஓட கலெக்ஷன் ஃபர்ஸ்ட் வாரம், ரெண்டாவது வாரம் வந்து மீதி இருபது சதவீதம், மூணாவது வாரம் வந்து பெருமைக்காக ஓட்டுறது. சத்தியமா நான் சொல்றேன், இது பெரிய படத்துக்கும் சரி. மூணாவது வாரம் நாலாவது வாரம் வந்து ரிப்பீட் ஆடியன்ஸ் எல்லாம் சில படங்களுக்கு ஒன் இன் மில்லியன் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அபூர்வமான விஷயங்கள். இப்போ சின்ன திரைப்படங்களுக்கு நான் நான் சொல்ற ஒரே விஷயம், திரும்பவும் நான் சொ- அன்னைக்கு நான் சொன்னேன், நீங்க ஏன் என்ன கேக்குறீங்க, தோனியை போய் கேளுங்களேன். நம்ம விசில் அடிக்கிறோம்னா அவர் சிக்ஸ் அடிக்கும்போது அவரும் ஒரு படம் எடுத்தாரு, அவர்கிட்ட மைக் நீட்டி கேளுங்களேன், அவர் முதலீடு அஹ் அவர் போட்டார் காசு என்ன எவ்வளவு வந்தது திரும்ப வந்ததுன்னு நீங்க கேளுங்க, உங்களுக்கு அந்த ப- பதில் வரும். ஏன் என்ன கேக்குறீங்க? நான் சொல்றது வந்து எனக்கு எனக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ்ல நானும் சி- சின்ன படம் எடுத்திருக்கேன், ஜீவான்ற த- திரைப்படம் நானும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கேன். கரெக்டா ஜெயலலிதா அம்மா வந்து அரெஸ்ட் ஆனாங்க, ஆஹ் எல்லாம் திரையரங்கத்தை மூடுங்கன்னு சொன்னாங்க. போச்சு எனக்கு காசு, அப்படியே போச்சு எனக்கு நாலு கோடி போச்சு, நாலு கோடி அஞ்சு கோடி போச்சு.
எல்லாமே இருக்கும். சினிமாவில் வந்து அன்சர்டனிட்டி ஜாஸ்தி. ஸோ அந்த வகையில் வந்து சின்ன திரை திரைப்படங்கள் வந்து கொஞ்சம் யோசிச்சுடுவாங்க மார்க்கெட் என்ன நிலவரம்ன்றது. இந்த வருஷம் வந்து it's going to be the biggest. நான் எப்போ ஓப்பனாக சொல்கிறேன், இது நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த வருஷம் வந்து it's going to be the biggest acid test for Indian film industry, not south இந்தியாவில் சின்ன படங்கள்ல பெரிய படங்கள்ல. இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான ஒரு விஷயம் பொறுமை. அந்த பொறுமை காக்கிற அத்தனை தயாரிப்பாளர், இயக்குநர்கள், நடிகர்கள் வந்து அவங்க தான் வந்து அடுத்த வருடம் வந்து கரெக்டாக வந்து ஒரு கோர்வையாக போக முடியும். அந்த பொறுமை கண்டிப்பாக இந்த வருஷம் தேவை. It's going to be a very very big task. இந்த இந்த மே மாதத்துலேருந்து இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் சின்ன படங்கள்லேருந்து பெரிய படங்கள் வரைக்கும் எல்லாருக்கும் வந்து it's going to be a biggest acid test.
Hari sir, உங்களுக்கு தான் ஒரு கேள்வி சார். நீங்க சொன்னீங்க அந்த த்ரீ அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து அந்த சேசிங் சீனை ஃபைட் இங்க இங்க சார் சேசிங் ஃபைட் சீனுன்னு சொல்லி சொன்னீங்க.
சார்
அது வந்து ஒரே டேக்லேயே எடுத்துட்டீங்களா, இல்லை ரெண்டு மூணு நாள் ரிஹர்சல் போனீங்களா?
ரெண்டு நாள் சார் மொத்தம். அதில் ஒரு ஒன்றே முக்கால் நாள் வந்து ரிஹர்சல், ஒவ்வொரு பார்ட்டாக வந்து ரிஹர்சல் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு ஃபுல் லென்த்து முதல்ல வந்து ரோட்லேயே வந்து சாக் பீஸில் ஒரு ஸ்கெட்ச் போட்டு நல்ல கார் பொம்மை, ஜீப் பொம்மை, பஸ் பொம்மைகளை வச்சு எங்கெங்கே இடிக்கணும் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கோடு போட்டு வரைஞ்சி எல்லாரும் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டில் வந்து மொத்த டெக்னீஷியன்ஸையும் ஒன்றா நிறுத்தி அவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்து, ஏன்னா இதில் வந்து யார் ஒருத்தர் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் வந்து குறுக்க தெரியாமல் வந்து ஓடி வந்து கேமராவை தட்டி விட்டாலும் திருப்பி ஒன் மோர் போகணும். அது வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ்ன்றதுலாம் அது ரொம்ப ரிஸ்க் அதிகம். அதனால் எல்லாருக்கும் அந்த ட்ரைனிங்கை கொடுத்து ஒரு ஒன்றரை நாள் ஒன்றே முக்கால் நாள் வந்து ரிஹர்சல். ஆக்சுவலாக நான் மூணு நாள் பிளான் பண்ணால் ரெண்டு நாளில் முடிச்சுட்டு வந்துட்டோம்.
ஏன்னா இதுல வந்து கம்யூனிகேஷன் ஒன்று இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
இருக்கீங்க ஹீரோ ஒரு இடத்துல, ஹீரோயின் ஒரு இடத்துல, அந்த ஃபைட்டர்ஸ் வராங்க, அந்த மாதிரிலாம் சொன்னீங்க. இதுல வந்து கேமராமேன் வந்து வண்டி வண்டி தாவி தாவி வேற எடுத்திருக்காரு, சிங்கிள் கேமரால எடுத்திருக்காரு. நீங்க என்ன கேஷுவாலிட்டிஸ் எதுனா இருந்துச்சா?
ஆமாம்.
எதனா அடிக்கடி பட்டு அந்த மாதிரி எதனா சம்பவங்கள் எதனா நடந்துச்சா?
லக் லக்கிலே அந்த மாதிரி எதுவும் நடக்கல. ரொம்ப எல்லாருமே வந்து சேஃபாக எஸ்கேப் ஆகிட்டோம்.
Sir Hari sir, sir Hari sir, இந்த
Thanks sir.
சொல்லுங்க.
படத்துக்கு ரத்தனம்னு பேர் வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
நீங்க இங்க நான் காவேரி ஸ்ட்ரீட்ல தான் நான் ரொம்ப நாள் குடியிருந்தேன்.
ஆ ஓகே ஓகே.
காவேரி ஸ்ட்ரீட்ல ரத்தனம்னு படத்துக்கு பேர் வச்சிருக்கீங்க.
ஆ ஆ ஆ
இந்த படம் உங்க படத்துல ரத்தம் எப்போதுமே ஜாஸ்தியா இருக்கும், இதுலயும் தூக்கலா இருக்கும்னு சொன்னீங்க. ஆனா ரத்தம் மட்டும் இருக்குமா, ரத்தனமாவே இருக்குமா, ரத்தினமாவே இருக்குமா?
இல்லை
ஏன்னா உங்க உங்க உறவினர் ஒருத்தரோட பேர் ரத்தனம், அதனால இந்த பேரை வச்சிருக்கீங்களா?
அப்படியா? அப்படி இந்த படத்துக்கு வந்து ஒரு பேர் தேவைப்பட்டுச்சு. நிறைய இருக்கிற நல்ல டைட்டிலில் இந்த டைட்டில் நல்ல டைட்டில். ஆக்சுவலாக இந்த படத்துக்கு ரத்தம்னு டைட்டில் வச்சுருந்தேன், கதைக்கு ரிலேட்டடாக ஒரு விஷயம் இருக்குது அதில். ஸோ அது அப்படியே வந்து அந்த படம் ஏற்கனவே வந்துருச்சு ரத்தம்னு ஒன்று இப்போது. அதனால் வந்து அது வந்து ரத்னமாக மாற்றி ஹீரோ நேமில்
சார்? அப்புறம் அப்புறம் பிரியா பவானி சங்கர் இங்கே வரணும்.
ஹரி சார்,
ஏன்னா விஷால் சார் சொல்கிறப்ப சொன்னார், ஹீரோயினுக்கும் நீங்கள் ஈக்குவல், அதுவும் அவர் படத்தில் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தீங்க, நாங்களும் பார்த்தோம். ஏன் வரல அவங்க, என்ன ரீசன்?
அவங்க எங்கே ஷூட்டிங்கில் இருக்காங்கன்னு சொன்னாங்க, வெளியூரில் இருக்காங்கன்னு சொன்னாங்க.
அவங்க படப்பிடிப்புக்காக வெளியூர்ல இருக்கிறதால.
சார் Vishal சார், உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி. நீங்கள் வந்து அண்ணா நகரில் தண்ணி பூந்துச்சு, அதை தீர்த்தீங்கன்னா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வராரு, நீங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரன்றீங்க. ஏன்னா தளபதி, புரட்சி தளபதி, இப்படி தொடர்ந்து அவர் மதுரைன்னு நடிச்சாரு, நீங்கள் மதுரைக்காரராகவே வாழ்ந்தீங்க பல படத்தில். அவர் இறங்குறதுனால இறங்குறீங்களா, இல்லை அண்ணா நகரில் தண்ணி வந்தது அதை தீர்க்கப்படல அதை நோக்கி இறங்குறீங்களா அரசியல்?
அண்ணா நகர் இருந்தது ஒரு தொகுதிங்க. இன்னும் ஏன் தமிழ்நாடு அண்ணா நகர்ல தண்ணி இறங்குறது இது அது ஓகேங்க. அது அது வந்து நான் பதிவு பண்ணது வந்து எங்க வீட்டுல தண்ணி, அது வந்து அண்ணா நகர். நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, நான் திரும்ப திரும்ப அதான் சொல்றேன். முதல்ல வந்து தளபதி விஜய்க்கு வந்து வாழ்த்துக்கள். அவர் வந்து எடுத்த முடிவு, அவர் வந்து சமூக சேவைக்கு வராரு, மக்கள் சேவைக்காக வராரு அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அவர் அறிக்கை கொடுத்துட்டாரு. அது வந்து அவர் முதல்ல அவர் வாழ்த்துக்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மனிதர், ஒரு ரொம்ப பிடிச்ச நடிகர். எனக்கு என்னன்னா அவரை வச்சு இயக்கி ஒரு படம் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. டக் ஐயோ அவர் சொல்லிட்டாரே இதுதான் கடைசி படம்னு எனக்குள்ள ஒரு ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு. அதுதான் இப்போ விஷாலன்னு நீங்க கொண்டு வந்தீங்கன்னா இப்போ என்னன்னு தெரியாது எனக்கு. ஒருவேளை நான் ஹரி சார் கதாநாயகனா இருக்கிறதுனால நிஜ வாழ்க்கையிலையும் வந்து ஏதோ ஒரு சமூக விஷயம் பிரச்சனைகள்னா இறங்கி பேசணுன்ற உணர்வு வந்து ஆட்டோமேட்டிக்காக வருதான்னு தெரியல. இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் சொல்றேங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து விஷால் வந்து வரக்கூடாதுன்றது தயவு செஞ்சு அந்த அவங்க வந்து அவங்கவுங்க வேலைகள் பண்ணிக்கிட்டா நம்ம சந்தோஷப்படுவோம். டிசம்பர் மாதம் நான் திரும்பவும் சொல்றேங்க, மழை வருதோ இல்லையோ தயவு செஞ்சு அந்த வெள்ளம் வந்து வராம பார்த்துக்கோங்க. திரும்பவும் வந்து மறுபடியும் இன்சூரன்ஸுக்கு ஓடிக்கிட்டு ஆடி கார்லேருந்து சின்ன கார் வரைக்கும் மிதக்கிட்டு வேளச்சேரியில ஏரி பக்கத்துல மறுபடியும் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். நம்ம நம்ம ஊருங்க, நம்ம வாழ்ந்த ஊரு, நம்ம சம்பாதிச்ச ஊரு, நம்ம ஊர் வந்து வருஷம் வருஷம் இதே மாதிரி இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? அதுதான் ஒரு ஆதங்கம். ஏன்னா அதெல்லாம் மாறிடுச்சுன்னா நாங்கெல்லாம் எதுக்குங்க வந்து சொல்லணும்? அதுதான் ஒரு விஷயம். ஸோ இது ஒரு சமூக சேவை செய்யறதுக்கு அவங்கெல்லாம் ஒரு உணர்வோட நான் செயல்படும் போது நாங்கெல்லாம் வந்து ஹரி சாரோட அடுத்த திரைப்படம், அதுக்கு அடுத்த திரைப்படம், அதுல வந்து எப்போ வாய்ப்பு கொடுப்பாருன்னு நாங்கள் ஏங்கிட்டு இருப்போம். அதுதான் நான் எங்களோட வேலை.
இல்லை சார், நான் கேட்க வந்தது அதான், அண்ணா நகருக்கே தண்ணி வந்து, அதாவது அண்ணா நகர் அடையாறு காஸ்ட்லி பீப்புள் அங்கேயே வந்துருச்சு, மற்ற ஏரியாவில் ஜாஸ்தி வந்திருக்கும் அப்படிங்கிற ஃபீலிங்கில் தான் நீங்கள் சொன்னீங்க. நீங்கள் சொல்கிற விஷயம் எல்லாமே ஆ, முன்னாடி கூட நீங்க அந்த பிரஸ் மீட்ல சொன்னது இருநூறு படம் நிக்குது, இப்போதைக்கு சின்ன படங்கள் வேண்டாம், அதெல்லாம் ரிலீஸ் ஆகட்டும், அப்புறம் உங்க காசை போடுங்கிற மாதிரி தான் சொன்னீங்க அந்த பிரஸ் மீட்ல.
கண்டிப்பா.
ஆனா புரிஞ்சிக்கப்படுறது தப்பா இருக்குது. அதனாலதான் நான் இந்த கேள்வி கேட்டேன்.
இல்ல இல்ல அப்படி இல்லைங்க. சின்ன படங்கள் வந்து ஒரு திசை இல்லாம போயிட்டு இருக்குல்ல. ஆஹ் நீங்க வந்து நீங்க கரெக்டா வந்து என்ன சுச்சுவேஷன் பார்த்துட்டு நீங்க படம் எடுங்க, அதுதான் நான் சொல்ல வரேன், அவ்வளவுதான்.
சார், ஒரே ஒரு கேள்வி சார்.
See இது வந்து
மஞ்சும்மல் பாய்ஸ், பிரேமலு, இந்த ரெண்டு படமும் சின்ன படம் தானே? நல்ல கதை இருந்ததுனால ஓடிச்சு.
யார் இது?
நான் தான்.
Ranganathan sir, Ranganathan sir, Bayilvan Ranganathan.
சத்தியமா அவருக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன், நான் பதில் சொல்ல மாட்டேன், சத்தியமா நான் பதில் சொல்ல மாட்டேன்.
Vishal sir,
ஏன் தெரிஞ்சுக்கலாமா?
இல்ல இல்ல இல்ல, I am not interested to tell. ஏன்னா அண்ணனுக்கே தெரியும், நான் வந்து இதுக்கு மேல வந்து நான் சொல்ல மாட்டேன்.
Vishal sir, Vishal sir,
அண்ணன் அண்ணனோட பதில் வந்து நான் வெளியில சொல்ல நான் நான் அந்த சத்தியமா ஒரு பதில் சொல்ல மாட்டேன்.
Vishal sir,
ஒரு த ஒரு ஒரு பொதுச் செயலாளரா தயவு செஞ்சு நான் சொல்றேன், என்ன என்னை வந்து இந்த இந்த பிரஸ் மீட் ஆரோக்கியமா போயிட்டு இருக்கு. ஒரு பொதுச் செயலாளரா என்னை வந்து வந்து பேச விட்டுறாதீங்க, வேணாம். அண்ணனோட கேள்விக்கு வேணாம், விட்டுடலாம்.
Okay
Vishal sir, Vishal sir, ஒரு ஒரே ஒரு
எல்லாம் நல்லபடியா சாப்பிட்டு.
Vishal sir.
Question, கடைசி கொஸ்டின். ஆட்சி நீங்க சொன்னீங்க தண்ணி வந்து மிதக்குது வேளச்சேரி எல்லாம் சொன்னீங்க. ஆட்சி மாறி மாறி தான் வந்தது, காட்சி மாறல. பட் ஆனா விஜய் வந்து புதுசா வர போறாரு, நீங்களும் களத்துல இறங்க போறீங்க, ஏற்கனவே இறங்கிட்டீங்க ஆர்கே நகர்ல. அப்படி ஒருவேளை இறங்குனீங்கன்னா ரெண்டு பக்கமே ரெண்டு துருவங்கள் இருக்கு, உதயநிதியும் இருக்காரு, விஜய் இருக்காரு, யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க?
ஏங்க ஒருத்தருக்கு நல்லது பண்றதுக்கு ஏங்க சப்போர்ட் வேணும்? நீங்க பண்ணிட்டு போயிட்டே இருங்க. சப்போர்ட் எல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு ஈக்குவேஷனு, காம்பினேஷன், பர்மிடேஷனு, இந்த கான்ஸ்டியூன்சில இவரை நிப்பாட்டினா இது அதெல்லாம் அப்படியெல்லாம் யோசனை இல்லைங்க. நான் நல்லது பண்ணணும் அவ்வளவுதான், அந்த நோக்கம் தான். இவங்க சப்போர்ட் வேணும், அவங்க சப்போர்ட் வேணும், அந்த மாதிரி வந்து எடுத்த உடனே வந்து அந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறது இல்லை. பண்ணணும் அவ்வளவுதான், நல்லது பண்ணணும்.
ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.